ChatGPT வந்துச்சுன்னா மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்? யாருக்காவது வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினா அதுக்கிட்ட சொல்லி அதை கேட்டுக்க போகிறோம், அவ்வளோதானே. பயன்படுத்தக்கூடிய ஆட்களாகவே நாம் இருக்கிற காரணத்தினால் தான் அறிவியலை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியல. உலகம் முழுக்க artificial intelligence magnificent seven companies பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. இருக்கிறது முழுக்க நம்ம ஆளாக தான் இருக்காங்க. நம்ம அப்பாக்கள் நமக்கு வெறும் டியூஷன் மட்டும் சொல்லலை, பாரதியார் புத்தகம் வாங்கி கொடுத்தார். பக்கத்தில் நடக்கிற அரசியல் மீட்டிங்கு தோளில் தூக்கிட்டு போய் நின்று பார்க்க வச்சார். உலக அறிவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். ஆனால் ரிவர்ஸில் நாம் என்ன பண்ணுறோம்னா படிக்கிறதை மட்டும் செய்ய போதும் அப்படிங்கிறோம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் யாராவது நினச்சிருப்போமா நம்ம ரெண்டு பேரும் ஃபோனில் பார்த்து பார்த்து பேசுவோம்னு? வாட்ஸ்அப்னு ஒன்று ஒரு பூரா பையில குட் மார்னிங் சொல்லி தெரியுமா, ரோசா பூலா காலையில் அனுப்பி உசுறு எடுப்பானுங்க நம்ம என்னைக்காவது யோசிச்சிருப்போமா என்ன? இவ்வளவு டெக்னாலஜி வரும் நமக்கு தெரியுமா என்ன? உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் சாலையை உங்களால் உருவாக்க முடியாது. ஆனால் எந்த சாலையில் பயணித்தாலும் சாகசமாக புத்திசாலித்தனமாக அதை வெல்லக்கூடிய அறிவையும் துணிச்சலையும் தர வேண்டியதான் வீடுகளின் வேலை. ஆப்பிள் உள்ளே வந்தப்போ பிளாக்பெரி நினச்சது ஆப்பிள் ஒரு விளையாட்டு கருவி, அது ஒன்றும் பண்ணவே முடியாது நினச்சான். ஆப்பிள் வாரி துண்டு போயிட்டான், முடிச்சு. ஒன்றை அடித்து ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிறத நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அதனால் எல்லா அலைகளையும் நிலைச்சு நின்று பேலன்ஸ் பண்ணுற துணிச்சலையும் லைஃப் ஸ்கில்ஸையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது தான் அறிவு. கூகுள் வந்துச்சுன்னா உட்காந்துட்டு நோண்டி நோண்டி எதையாவது கேட்பமே ஒழிய இது மாதிரி ஒரு சர்ச் இன்ஜினை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு யோசிக்க மாட்டோம். ChatGPT வந்துச்சுன்னா மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்? யாருக்காவது வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினா அதுக்கிட்ட சொல்லி அதை கேட்டுக்க போகிறோம், அவ்வளோதானே. பயன்படுத்தக்கூடிய ஆட்களாகவே நாம் இருக்கிற காரணத்தினால் தான் அறிவியலை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியலை. பயன்படுத்தக்கூடிய இடத்தை தாண்டி இந்த அறிவியலை அடுத்தவர்கள் பயன்படுத்துவதற்கு தேவையான இடத்தை நோக்கி பிள்ளைகளை நகர்த்துங்க. Creativity is the master thing. பறவையை கண்டான் விமானம் படைத்தான். இது மாதிரி மனுஷன் பறப்பானாடா அப்படின்னு யோசிச்சா தானே பறக்கவே முடியும். ரைட்டு தானே? மனிதர்களால் பறக்கவே முடியாதுன்னு ஒருத்தர் சொன்னார். ஆனால் மனுஷனை பறக்க வச்சது அந்த சொன்னவருடைய ரெண்டு பிள்ளைகள் தான். ரைட் சகோதரர்கள் வந்து அவங்க அப்பா அப்படி தான் சொன்னார், மனுஷனால நான் பறக்க முடியாது. அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேர் தான் வந்து பறக்க வச்சாங்க. அப்போ விதவிதமான வித்தியாசமான கற்பனைகளுக்கான இடங்கத்தை நம்ம எப்போ பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ பிள்ளைகளுடைய ஃபேண்டசி உலகம் என்னன்னு பாருங்கள். ஃபேக்ஸை பற்றி அப்புறம் கவலைப்படலாம். ஃபேக்ஸை சொல்கிறதுக்கு இப்போ கருவி இருக்கு. இப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு இங்கே இருக்க ஒரு ஆப்பை வச்சு இது எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம்னு ஈஸியாக சொல்ல முடியும். ஆப் இருக்குது இல்லையா? இப்போ நான் பேசிகிட்டு இருக்க வாய்ஸோட டெசிபல் என்ன அப்படின்னு இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆப்பை வச்சு ஈஸியாக சொல்ல முடியும். கோபிநாத்துடைய குரல் வந்து பேஸ் வாய்ஸா, நேசில் வாய்ஸா, அப் அண்ட் வாய்ஸா, லோவர் வாய்ஸான்னு ஒரு அப்ளிகேஷனை வச்சு இங்கே சொல்ல முடியும். கருவிகள் மீது எல்லாவற்றையும் சொல்லிடும், கருவிகள் எல்லாவற்றையும் தந்துடும். ஆனால் கிரியேட்டிவிட்டியை மனுஷன் தான் உருவாக்கணும். கிரியேட்டிவிட்டிக்கான சூழலை உருவாக்கணும். கிரியேட்டிவிட்டியில் வர்றவங்க தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு என்ன பண்ணணும்னு கண்டுபிடிப்பான். இல்லாட்டி மறுபடியும் மறுபடியும் எப்படி நம்ம சாஃப்ட்வேர்லாம் வாய்ப்புகள்லாம் கிடச்சப்போ கோடிங் எழுதுறதுக்கு போனோமோ அதே மாதிரி கோடிங் எழுத போன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கும். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்லி சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? உலகம் முழுக்க artificial intelligence magnificent seven companies பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. இருக்கிறது முழுக்க நம்ம ஆளாக தான் இருக்காங்க. நான் சொன்னல, டெஸ்லாவோட வைஸ் பிரசிடென்ட்டு அசோக் எல்லுசாமி சென்னையில் படித்த பையன், நம்ம ஊர் பையன்.
யூஎஸில் சியாட்டிலில் போய் ஒருத்தரை நான் சந்திக்கிறேன். அவர் அமேசானுடைய ஏஜென்ட் ஏயுடைய V P, vice president of Amazon. அவர் சுவாமி சுப்பிரமணியம்னு, அவரு சென்னையிலேருந்து போன பையன். அடிப்படையிலே நாமெல்லாம் பார்ன் இன்ஜினியர்ஸ். நம்ம பிரச்சனைனா வேலை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கோம். தயாரிப்புகளை உருவாக்கணும்னா கிரியேட்டிவிட்டி வரணும். The first important thing curiosity, second important thing is the creativity, third important thing is the consistency. மூணாவது தான் பெரும் பிரச்சனை. எதையும் நிலைத்து தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டிருப்பதே கிடையாது. இப்படியான வாழ்க்கை முறையை தான் வீடுகள் கத்தணும். ஆனால் வீடுகள்லாம் டியூஷன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. வீடுகள் டியூஷன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அப்பாக்கள் நமக்கு வெறும் டியூஷன் மட்டும் சொல்லலை, பாரதியார் புத்தகம் வாங்கி கொடுத்தார். பக்கத்தில் நடக்கிற அரசியல் மீட்டிங்கு தோளில் தூக்கிட்டு போய் நின்று பார்க்க வச்சார். உலக அறிவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். ஆனால் ரிவர்ஸில் நாம் என்ன பண்ணுறோம்னா, படிக்கிறதை மட்டும் செய்ய போதும் அப்படிங்கிறோம். கரெக்டாக கணக்கில் தொண்ணூற்றொம்பது மார்க் எடு, நூற்றுக்கு நூறு எடுத்துரு, அறிவியலை நூற்றுக்கு நூறு எடுத்துரு, சோஷியல் சயின்ஸில் வர மார்க் எடுத்துரு. உலகம் ரொம்ப பெருசு, அடுத்து எது மாறப்போகுது எதுன்னே தெரியலை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நமக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கோவிடுக்கு முன்னால் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பெரிய ஐடியாலாம் கிடையாது. இவ்வளோ எதுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் யாராவது நினச்சிருப்போமா நம்ம ரெண்டு பேரும் ஃபோனில் பார்த்து பார்த்து பேசுவோம்னு? வாட்ஸ்அப்னு ஒன்று ஒரு பூரா பையில குட் மார்னிங் சொல்லி தெரியுமா? ரோசா பூலாம் காலையில் அனுப்பி உசுறு எடுப்பானுங்க. நம்ம என்னைக்காவது யோசிச்சிருப்போமா என்ன? இவ்வளவு டெக்னாலஜி வரும் நமக்கு தெரியுமா என்ன? இத்தனை தொலைக்காட்சி சேனல்கள் வரும் தெரியுமா? ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வரும் தெரியுமா? டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒன்று வரும் தெரியுமா? அதுக்காக நம்மளாம் இவ்வளோ அடிச்சுப்போம்னு தெரியுமா? Rapid changing technology and world is completely changing. பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும் ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுக்க ட்ரை பண்ணாதே. இப்படி வளர்த்து இப்படி ஆளாக்கி இப்படி கொண்டே விட்டு அப்படி ஆயிரும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் சாலையை உங்களால் உருவாக்க முடியாது. ஆனால் எந்த சாலையில் பயணித்தாலும் சாகசமாக புத்திசாலித்தனமாக அதை வெல்லக்கூடிய அறிவையும் துணிச்சலையும் தர வேண்டியதான் வீடுகளின் வேலை. In a nutshell, I wanted to tell you one, one thing. Understand the kids, understand the psychology, understand the changing trend. இப்போ தலைக்கு மேலே கிளாக் இருக்குது, தலைக்கு மேலே கிளாக் இருக்குது. போயிட்டு இப்போ என் என் வீட்டில் நான் பார்க்குறேன், தலைக்கு மேலே கா கிளாக் இருக்குன்னு வச்சுங்களேன். சும்மா வம்புக்காக போயிட்டு என் மகள்கிட்ட மணி என்ன அப்படின்னா சைடில் திரும்பி அலெக்சா வாட்ஸ்அப் டைம் அப்படிங்கிற அது சொல்லுது, பூராத்தையும் சொல்லுது. ஏஜென்டிக் ஏஐன்னு ஒன்று இருக்குது. ஏஜென்ட்டாக இப்போ அதுதான் அடுத்தது இப்போ வந்துட்டுருக்கு. உங்களுக்குன்னு ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க. அது வந்து ஒரு அது வந்து ஒரு what is that, ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நீங்கள் கோபிநாத்துக்கு மெயில் அனுப்ப சொன்னால் அது மெயில் அனுப்பிடும். கரண்ட் பில்லு கட்ட சொன்னால் ஆன்லைனில் போய் கட்டிடும். பூராத்தையும் அதுவே பார்த்துரும். அப்போ மனுஷன் இப்போ இங்கே என்ன பண்ண போகிறான்? டெக்னாலஜி உள்ள வரதால மறுபடியும் வேலை போயிரும் மேலே கவலைப்பட வேணாம். இது சம்மந்தமாக எல்லார்ட்டையும் நிறைய கேள்விகள்லாம் கேட்டேன். நேற்று மணிரத்னம் அவர்களோடும் கமல்ஹாசன் அவர்களோடும் இந்த பேட்டியில் கூட அவங்க ரெண்டு பேர் சொன்னது என்னன்னா, technology is a tool, creativity matters அப்படின்னாங்க. Technology is the tool, creativity matters. தொழில்நுட்பம் என்பது ஒரு கருவி தான். அதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம், கிரியேட்டிவாக என்ன பண்ண போகிறோம் தான் பிள்ளைங்களை கிரியேட்டிவாக உருவாக்கும். அப்போ படிப்பை தாண்டி ஏதாவது பேசுகிறப்ப தேவையில்லாத விஷயத்தை எதுக்கு படிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. தேவையில்லாத விஷயம்னு ஒன்று இருக்கா என்ன படிக்கிறதுல?
தேவையில்லாமல் கண்டதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காத. இப்போல்லாம் கண்டதை பற்றியெல்லாம் பேசுகிறதெல்லாம் நல்லது தான். கண்டதுனா மோசமான விஷயங்களை பற்றி சொல்ல. மனிதன் படிப்பை தாண்டி க்ரியேட்டிவாக யோசிக்கிறது தான் இன்றைக்கி வேர்ல்டு முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதனால அவன் புதுசு புதுசு புதுசாக யோசிச்சான். மாற்றி நீங்கள் யோசிக்கலாம் மாட்டிப்பீங்க. பிளாக்பெரின்னு ஒரு ஃபோன் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? இங்கே இருக்கக்கூடியவங்களாம் இப்போ சீனியராக இருக்கவங்களாம் அதை வச்சுருந்துருப்பீங்க ஒரு காலகட்டத்தில். அத்தனை கீபோர்டு இல்லை, கீபோர்டு மாதிரி கம்ப்யூட்டர் மாதிரி இருக்கும். பிளாக்பெரி வச்சிருக்க ஒரு ஸ்டைல் அப்போல்லாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. ஆப்பிள் உள்ளே வந்தப்போ பிளாக்பெரி நினச்சது ஆப்பிள் ஒரு விளையாட்டு கருவி, அது ஒன்றும் பண்ணவே முடியாது நினச்சான். ஆப்பிள் வாரி துண்டு போயிட்டான், முடிச்சு. புதுசு புதுசாக ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது ஒன்று இன்னொன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஒன்றை அடித்து ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிறத நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அதனால் எல்லா அலைகளையும் நிலைச்சு நின்று பேலன்ஸ் பண்ணுற துணிச்சலையும் லைஃப் ஸ்கில்ஸையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது தான் அறிவு. அப்படியே ஃப்ளிப் சைடு வருவோம். பசங்கள்லாம் கை தூக்குங்கோ. ஓகே, இப்போ ஆட்டம் நமக்கு தான். The most important thing in life is your discipline, not your education. உங்கள் கல்வியை விட மிக முக்கியமானது ஒழுக்கம் தான். ஒழுக்கம்னா நீங்கள் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சுன்னா அம்மா அப்பா காலை தொட்டு கும்பிட்டுப்புட்டு அதுக்கப்புறமா குளத்தாங்கரையில் போய் குளிச்சுட்டு வாங்க, அதை நான் சொல்ல வரல. உங்கள் ஹார்ட் ஒர்க்கையும் சக்ஸஸையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் என்ன? ஒழுக்கம் தான். The most successful people are disciplined in their life. அவங்களுக்கு ஒரு ஸ்கெடியூல் இருந்தது, அவங்களுக்கு ஒரு லைஃப் இருந்தது. Don't postpone anything. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இப்போது இருக்குது. ஒரு விஷயம் உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறது என்பதனாலே அதனுடைய வேல்யூ என்னன்னு புரிஞ்சுக்காமல் இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம். அப்போ போஸ்ட்போன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். எந்த கெட்ட பழக்கம் இருந்தாலும் முதல்ல அதிலே வெளில வாங்க. நீங்கள் உலகத்துடைய எல்லா திறமையும் கையில் வைத்திருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தடையாக கெட்ட பழக்கங்கள் இருக்கும் என்றால் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. உங்கள் பிரெயின்ங்கிறது ஒரு கார்டன் மாதிரி, உங்கள் மூளைங்கிறது ஒரு கார்டன் மாதிரி தான். அதில் தேவையில்லாத சிந்தனைகள் கண்டது கருமாந்திரம்லாம் கடந்துச்சுன்னா அந்த பார்க் எப்படி இருக்கும்? அந்த கார்டன் சுத்தமாக இருக்கணும், அது க்ளீனாக இருக்கணும், பறவைகள் வந்து போகும் இடமாக இருக்கணும், பழமரங்கள் காய்க்கும் இடமாக அது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிரெயினை தான் நீங்கள் பில்ட் பண்ணணும். That's a more important thing. இந்த ஏஜில் பிரெயினை பழக்கிறீங்க. மனசையும் மூளையையும் நல்ல விஷயத்தை நோக்கி பழக்க வேண்டிய வயசு இது. Train your brain to understand good things, best things, scientifically qualified things. நம்ம வயிற்றுக்கு போகிற உணவை பற்றி கவனமாக இருக்கும் இல்லையா? ஓவராக பரோட்டா திங்கப்படாது, சால்னா கூட சாப்பிட்டா நெஞ்ச கரிக்கும், இப்படி ஏதாவது ஒரு கதையெல்லாம் சொல்கிறோம்ல. மனதுக்கும் மூளைக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை பற்றி என்னைக்காவது கவலைப்பட்டீங்களா? Mental fitness is much more important than your physical fitness. உங்கள் மென்டல் ஃபிட்னஸ்னு ஒன்று இருக்குல்ல, எல்லோரும் தடுமாற்றத்தோடு என்ன இருக்கணும். எதுக்கு இந்த ஹார்ட் டிஸ்க்குள்ளே தேவையில்லாமல் எல்லாத்தையும் சேர்க்குறீங்க? எது தேவையோ அது சேருங்க. ஹார்ட் டிஸ்கில் அவனுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கலாம் இல்லையா? ஒன் ஜிபி டூ ஜிபியாக இருக்கலாம், த்ரீ ஜி ரேம் ஸ்பீடு ஏதோ ஒன்று இருக்கலாம். ஆனால் தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா தேவையான விஷயத்தை எப்படி அதுக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பீங்க? Choose what kind of a content that you need to consume. Choose what kind of a food you need to consume. Choose what kind of situations you need to consume. தவறு என்று தெரிந்த பிறகு அந்த சூழலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு நாளும் தயங்காதீர்கள். அது யாரா தப்பாக நினைப்பாங்க, நண்பராக இருப்பார், கவலையே படாது. உங்களை தவறான பாதைக்கு இட்டுச் செல்கிறவர் உங்களுடைய நண்பனாக இருக்க முடியாது. தவறென்று தெரிந்தால் உங்கள் தலைமேல அடித்து வாடா அப்படின்னு கூப்பிட்றவன் தான் உங்கள் நண்பன். உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்க நண்பன் நினைக்கவே மாட்டான். நீங்கள் நல்லா இருந்தால் போதும் தான் நண்பன் நினைப்பான். அதுதான் நட்பு. Choose that kind of friends.